வழக்கம் எல்லாம் வானவர் நாட்டில் வழக்கம் எல்லாம் மகிழ்ந்து கொண்டாடி வல்ல.
நந்திதேவர் வல்லரக்கனை அழைத்துக் கொண்டு கல்லப்படை என்று சொல்லக்கூடிய வனத்தை கடந்து
சரி,
ஆமா,
காடு மேடெல்லாம் கடந்து வானவர் நாட்டிலே வருகின்றார்.
அங்கு பார்க்கிற போது என்னப்பா?
சுவாமி, இதுதான் வானவர் உலகமா?
ஆமையா, இவர்களெல்லாம் வானவர்கள்.
எவ்வளவு பிரகாசமாக இருக்கிறது. இவர்களுக்கு ஏதாவது விசேஷங்கள் உண்டுமா சுவாமி?
விசேஷமே கிடையாது.
இல்லையா? என்ன?
ஏன்னா இந்த மூன்று கிடையாதப்பா.
என்ன மூணு கிடையாது?
அல்லறை, சில்லறை, கல்லறை.
அல்லறை என்றால் என்ன?
அல்லறை என்றால் அல்லறைங்கிறது கல்யாணம்.
கல்யாணம் கிடையாதா? ஏன் கல்யாணம் பண்றது அல்லறைன்னு நினைக்கிறாங்க?
ஆம், நினைக்கிறாங்களா?
ஆ,
அது உண்மையிலே கல்யாணங்கிறது அல்லறை.
என்ன பெரிய அல்லற?
யாரு சொன்னா?
உங்களுக்கு அதை பற்றி தெரியல.
ஏன் நாங்க சந்தோஷமா தானே இருக்கோம்.
உங்களுக்கு என்ன சந்தோஷம்? உங்களுக்கு ஒரு நாளும் குறையில்லை.
ஆ,
அது ஆண்மகனுக்கு தானே தெரியும் அதோட பெருமையும் எளிமையும்.
ஏன் அவருக்கு என்ன கஷ்டமோ?
அதானே அப்புறம் அதானே. அதாவது கல்யாணம் முடியும் போது அதுக்கு முன்னால் அவனுக்கு ஒரு எண்ணம் இருக்கும்.
என்ன?
பக்கத்து வீட்டில் கல்யாணம் நடக்கும்போது இப்படி ஒரு நாள் திருநாள் மாதிரி நடத்துறாளே, நமக்கு இந்த நாள் வராதான்னு எதிர்பார்ப்பான்.
அடேங்கப்பா,
நமக்கு இப்படி ஒரு நாள் அப்படின்னு எதிர்பார்ப்பான்.
வராதா? ஆமா.
ஓஹோ,
அவனுக்கு அந்த நாள் வந்து திருமணம் முடிந்து கொஞ்ச நாளைக்கு பிறகு நினைப்பான், அடச்சை, இந்த கருமந்திரத்துக்கு நம்ம இந்த நிலை நின்னோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவன் மனதில் வரும்.
என்ன? அடேங்கப்பா, நீங்க இப்ப என்னது உதறி தோல்ல போட்டீங்க?
இந்த அதை நான் எப்படி உதறுகிறத,
அவ்வளவு தூசியும் அதுலதான் இருக்குது.
ஆனா நல்லா இருக்கு தெரியுமா தூசி.
என்னது அது? ஒரு பெரிய அல்லறை.
ஆமா,
அப்ப சில்லறை என்றால் என்ன?
கல்யாணம் முடிஞ்சப்போ என்ன இருக்கும்?
குழந்தை.
குழந்தை குட்டிக்கு அங்கே இல்லை.
ஓஹோ,
ஏன்னா கல்யாணம் இல்லை, குழந்தைகளும் இல்லை, சாக்காலம் இல்லை, சாக மாட்டார்கள்.
கல்லறை என்றால் சாக்காரமே இல்லையா? பரவாயில்லையே.
பிறப்பு இறப்பு இல்லாத உலகம்.
அந்த வானவர் உலகம்.
அந்த உலகம் கடந்து
அங்கே இந்திரலோகம் வழியாகி யமலோகம் தான் கடந்து ஆண்டவன் இருக்கும் கைலாசம் வருகின்றார்கள்.
சிவலோகம் எப்படி காட்சியளிக்கிறது?
கைலாச மலையிலே வரும்போது ஆண்டவனாகிய சிவபெருமானுக்கு
சரி,
அப்படி
பகல் பனிரெண்டு மணிக்கு அபிஷேகம் நடக்கு.
அப்படி
அங்கே பதினெட்டு விதமான மேளதாளங்கள் தன்னைத்தானே ஒலித்துக் கொண்டிருக்கிறது.
ஆமாம்,
திருப்பரணி கொட்டிடவே கைமணிகள் தாளம், திமிலேர்கள் இட கையில் வீரான கொம்பை
கைமணிகள் தாழும் திப்பரணி கொட்டிடவே கைமணிகள் தாழும்
கைமணிகள் தாழும்
திமிலையிட கையோ வீரானும் கொம்பை
கைப்பான விருதுடனே கிடுபிடிகள் மேளம்
அதனுட மேளம்
கருணிகள் மேளம் வகை வகையாய் வாத்திய பலதே
அதனுட மேளம்
முழங்க
போடு போடு போடு.
அப்படி பாட்டு.
ஆக சங்கரனார் சங்கரனார் பேரோசை எங்கும் துலங்க
எங்கும் துலங்க
தெய்வ பெருமாள் இருக்கும் கைலாசம்.
அங்க தெய்வ பெருமாள் இருக்கும் கைலாசம்
பதினெட்டு விதமான மேளதாளங்கள் அந்த ஓலக்க மண்டபத்தில் நந்திதேவர் அரக்கனை அழைத்துக் கொண்டு ஆண்டவருடைய முன்பிலே விட்டார்.
தானாக ஒலிக்குதா? சரி.
பார்த்தார் பகவான், நந்தி போன காரியம் வெற்றியா?
ஐயா, இந்த வருகிறான் வல்லரக்கன், நான் சென்று வரட்டுமா என்று நந்தி போகவும்
இவன் தான் அவன். உன்னுடைய இருப்பிடம் சென்றமரு. சரி. பார்த்தான் வல்லரக்கன். என் ஜான் உடம்பை ஒரு ஜான் ஆக்கி பகவான் பாதத்திலே சாஷ்டாங்கமாக விழுந்து ஆண்டவனை அடிபணிந்து சொல்லுகின்றார்.
ஆமா எழுந்து என்ன கேட்கிறான்?
பகவானே, என் பெயர் பத்மா அசுரனாகிய வல்லரக்கன்.
ஐயா, சரி, நல்லது.
என்னுடைய நாடு பாதாள நாடு. பாதாளம் ஆண்டு வந்தேன், பௌசுபல பெற்று வந்தேன். பாதாளம் ஆண்டு வந்தேன், பௌசுபல பெற்று வந்தேன். சீர்குலைந்து ஓடி வந்தேன், சீர்குலைந்து ஓடி வந்தேன், ஜெயம் பெற நாடி வந்தேன்.
நான் பாதாளம் ஆண்டு வந்தேன், பௌசுவல பெற்று வந்தேன், சிறுகுலைந்து ஓடி வந்தேன், ஜெயம் பெற நாடி வந்தேன்.
அண்டை அரசர் எல்லாம், அண்டை அரசர் எல்லாம் சண்டை செய்ய வந்து விட்டார்.
அண்டை அரசரெல்லாம் சண்டைக்கென வந்து
கண்டு பயந்தோடி வந்தேன், கண்டு பயந்தோடி வந்தேன், கரிபிடிகள் இல்லாமல்.
ஓ ஓ ஓ.
பகவானே, பாதாள நாட்டிலே நான் ஒரு பெரிய சக்தி.